வணக்கம். Tamil amma syllabus. சங்க இலக்கியம். சங்க காலத்தில் எழுதப்பட்ட இலக்கியம், சங்கத்தில் அரங்கேற்றப்பட்ட இலக்கியம் சங்க இலக்கியம். இந்த சங்க இலக்கியத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னா 8 தொகை 10 பாட்டு. இந்த சங்கம் அப்படின்றது என்ன அப்படின்னா, சங்க கால மன்னர்களான சேர சோழ பாண்டிய மன்னர்களும் குறுநில மன்னர்கள் இவங்க எல்லாரும் ஒரு சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பு வச்சுருந்தாங்க. அந்த சங்கத்தில் தமிழை வளர்ப்பதற்கான புலவர்கள் இருந்தாங்க. அவர்கள் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்யப்பட்ட நூல்கள், அவர்கள் காவலர்களாக ஏற்று அரங்கேற்றம் செய்யப்பட்ட நூல்களை தான் சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 8 தொகை 10 பாட்டு. 8 தொகை அப்படின்னு சொல்லும்போது 8 நூல்கள், 10 பாட்டு அப்படின்னு சொல்லும்போது 10 நூல்கள், மொத்தம் 18 நூல்கள். அதனால இதை பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 8 தொகை அப்படின்னு சொல்லும்போது 8 நூல்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, அதில் இந்த 8 நூல்களுமே எழுதினவங்க 8 புலவர்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு புறநானூறு அப்படின்னு ஒரு நூலை எடுத்துக்கிட்டோன்னா அந்த 400 பாடல்களையும் ஒரே புலவர் எழுதினாரா அப்படின்னா கிடையாது. அதே மாதிரி ஒரு புலவர் ஒரு பாடல் தான் எழுதினாரா அப்படின்னும் கிடையாது. அப்போ புலவர்களின் எழுதின எல்லாத்தையும் தொகுத்து செய்த ஒரு புலவர், அவர் தொகுத்தவர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. அதே மாதிரி அவர் அப்படி தொகுக்கிறதுக்கு காரணமாக இருந்தவரை தொகுப்பித்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ 8 தொகையில் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அப்படின்றவங்க இருப்பாங்க. இந்த 8 நூல்களுக்குமே தொகுத்தவர் இருக்காங்க, தொகுப்பித்தவர் இருக்காங்க. இந்த 8 நூல்களில் அகநூல்கள் அப்படின்னு சொல்லப்படுவது மொத்தம் 5 நூல்கள், புறநூல்கள் அப்படின்னு சொல்லப்படுவது 2 நூல்கள், அகப்புற நூல்கள் அப்படின்னு சொல்லப்படுவது ஒரே ஒரு நூல். முதல்ல அகநூல்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற 5 நூல்களை பற்றி பார்ப்போம். அகநூல்கள் அப்படின்னாலே அதனுடைய அர்த்தம் தலைவன் தலைவியினுடைய காதல் வாழ்க்கையை சுட்டக்கூடியது, அகத்தை சுட்டக்கூடியது அப்படின்றது தான் அகநூல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. நற்றிணை. நற்றிணை அப்படின்ற சொல்லுக்கு நல்ல ஒழுக்கத்தை கூறுவது அப்படின்றது தான் பொருள். இதில் அடிவரையறை அப்படின்றது பார்த்தோன்னா 9 அடி முதல் 12 அடி வரை. அது என்ன அடிவரையறை அப்படின்னா 9 அப்படின்றது மினிமம் அந்த அடி இருக்கணும், 12 அப்படின்றது மேக்ஸிமம் அந்த அடிக்குள்ளே முடிஞ்சிடணும் அப்படின்றது தான். இதனுடைய அடிவரையறை 9 அடி முதல் 12 அடி. அதே மாதிரி ஐந்திணை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த 5 திணைகளையும் தழுவி இந்த 400 பாடல்களையும் பாடியிருக்காங்க. இந்த நூலை மொத்தம் எத்தனை புலவர்கள் பாடியிருக்காங்கன்னா 275 புலவர்கள் பாடியிருக்காங்க. நற்றிணையில் அகச்சுவை சார்ந்த இந்த பாடல்கள் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய உவமை திறம், உள்ளுரை, அதே மாதிரி அவங்களுடைய காதல் வாழ்க்கை, இதை பற்றி எல்லாத்தையுமே சொல்லக்கூடியதாக அமைகிறது. அடுத்தது குறுந்தொகை. குறுந்தொகை அப்படின்னு சொல்லும்போதே அதை நல்ல குறுந்தொகை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த நல்ல குறுந்தொகை அப்படின்றது மொத்தம் எத்தனை அப்படின்னா 400 பாடல்களை கொண்டது. இதனுடைய அடிவரையறை அப்படின்னு பார்த்தோன்னா 4 அடி சிற்றெல்லையிலேருந்து 8 அடி பேரெல்லை வரையும் இருக்குது. இந்த நூலை 205 புலவர்கள் பாடியிருக்காங்க. இதை தொகுத்தவர் யாருன்னா பூரிகோ அப்படின்றவர். உரையாசிரியர்களால் மிகுதியான மேற்கோள் காட்டி எடுத்தாளப்பட்ட நூல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது ஐங்குறுநூறு.
ஐங்குறுநூறு 3 அடி முதல் 6 அடிக்கு உட்பட்ட வரையறையை கொண்டது. ஐங்குறுநூறு அப்படின்னு சொல்லும்போது அதை நம்ம பிரித்தோன்னா 5 + குறு + 100 அப்படின்னு சொல்லி வரும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த அஞ்சுலேயுமே ஒவ்வொரு திணைகளையும் 100 பாடல்கள் வீதம் 500 பாடல்களை கொண்டது தான் இந்த ஐங்குறுநூறு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த நூல்களை வந்து பாடினவங்க அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு திணையும் ஒவ்வொரு புலவர் பாடியிருக்காரு. அவங்க யார் யாருன்னா ஓரம்போகியார், அம்மூவனார், கபிலர், ஓதலாந்தையார், பேயினார் அப்படின்றவங்க தான். அந்த 5 பேரும் தான் ஒவ்வொரு திணைகளையும் பாடியிருக்காங்க. அடுத்தது கலித்தொகை. கற்றறிந்தார் ஏத்தும் கலித்தொகை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா கற்று அறிந்தவர்கள், கல்வியில் சிறந்தவர்கள் கலித்தொகையை படிக்காமல் இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடியது. இந்த நூலையும் ஐந்திணையாக பிரித்து மொத்தம் 150 பாடல்கள் இருக்குது. இந்த நூல் மிகச்சிறந்த அக இலக்கியமாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா கலித்தொகையில் ஏரி தழுவுதல் பற்றி நிறைய பாடல்கள் இருக்கும். இந்த ஏரி தழுவுதல் அப்படின்றது முல்லை நிலம் சார்ந்ததாக இருக்குது. முல்லை நில ஒழுக்கத்திற்கு உரியதாக இருக்கிறது. அகநானூறு அகம் அப்படின்ற பெயரில் அமைந்த இலக்கிய நூல் அகநானூறு. இதில் மொத்தம் 400 பாடல்கள் இருக்குது. இந்த நூலை 145 புலவர்கள் பாடியிருக்காங்க. இந்த நூலுக்கு நெடுந்தொகை அப்படின்னு சொல்லி கூட ஒரு சிறப்பு பெயர் இருக்குது. இதை களிற்றியானை நிறை, மணிமிடை பவளம், நித்தில குவை அப்படின்னு சொல்லி 3ஆக பிரிக்கலாம். இந்த நூலினுடைய சிற்றெல்லை 13 அடி, பேரெல்லை 31 அடி. இவையெல்லாம் தான் அகநூல்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த ஒவ்வொரு நூலையும் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யார் அப்படின்றத சொல்லிடுறேன். ஐங்குறுநூறு நம்ம கடைசியாக பார்த்தோம். இந்த ஐங்குறுநூறை தொகுத்தவர் யார் அப்படின்னா கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. தொகுப்பித்தவர் யார் அப்படின்ற தெளிவான தகவல் கிடைக்கல. நற்றிணையை தொகுத்தவர் பெயர் தெரியாது. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. அகநானூறை தொகுத்தவர் உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிரப்பெருவழுதி. கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. தொகுப்பித்தவர் பெயர் என்ன அப்படின்றது தெரியல. அடுத்தது புறநூல்கள் குறித்து பார்ப்போம். புறநூல்கள் அப்படின்னு சொல்லும்போது 2 இருக்குது. ஒன்று புறநானூறு, இன்னொன்று பதிற்று பத்து அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. புறநானூறு அப்படின்றது மக்களினுடைய வீரம், மன்னர்களுடைய ஆட்சி முறை, மன்னர்களுடைய கொடைத்திறம், இந்த மாதிரியான புறப்பொருள் சார்ந்த விஷயங்களை பற்றி சொல்லக்கூடியது. இதில் மொத்தம் 400 பாடல்கள் இருக்குது. இதை யார் தொகுத்தாங்க, யார் தொகுக்கலை அப்படின்றது தெரியலை. யார் தொகுத்தார், தொகுப்பித்தவர் அப்படின்னு சொல்லி இந்த 2 பேருடைய பெயரும் வந்து தெரியல. இதில் கடையேழு வள்ளல்கள் பற்றின செய்தி, புலவர்களை பற்றின செய்தி, மக்களின் வாழ்க்கை முறை பற்றியது, மூவேந்தர்களை பற்றியது, இப்படி எல்லா புற சிந்தனைகள் பற்றின விஷயங்களும் இதில் சொல்லப்பட்டிருக்கும். அதே மாதிரி புறநானூறு பாடல்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த பாடலில் இருக்கக்கூடிய மக்களினுடைய பழக்க வழக்கங்களை கொண்டு அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல அழகான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் இருக்கும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்றதெல்லாம் புறநானூற்று பாடல் தான். அதை எழுதினவர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கணியன் பூங்குன்றனார். அந்த பாடல் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஐநா சபை வரைக்கும் போக சென்ற பாடலாக இருக்குது. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு பாடல்களை தான் அப்போ எழுதியிருக்காங்க. அடுத்தது பதிற்றுப்பத்து. பதிற்றுப்பத்து அப்படின்னு சொல்லும்போது 10 சேர மன்னர்களை பற்றி 10 புலவர்கள் பாடியது தான் பதிற்றுப்பத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பதிற்றுப்பத்து அப்படின்னு சொல்லும்போது இதில் முதல் 10ம் கடைசி 10ம் கிடைக்கல. 8 10 அதாவது 80 நூல்கள் மட்டும்தான், 80 பாடல்கள் மட்டும்தான் கிடச்சிருக்கு நம்மக்கிட்ட. அதே மாதிரி அகம் புறம் இந்த ரெண்டும் சேர்ந்த ஒரு இலக்கியமாக அகப்புற நூலாக இருக்கக்கூடிய நூல் ஒரே ஒரு நூல் தான், அது பரிபாடல். இந்த பரிபாடல் அப்படின்றது பரி அப்படின்றது ஒரு வகையான பா வகையை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. இந்த பரிபாடலில் மதுரையை பற்றி, வைகையை பற்றி, திருமாலை பற்றி, இவங்களை பற்றியெல்லாம் சொல்லப்படுறது செய்திகளாக இருக்குது. அகத்துக்கும் புறத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஒரு பெயரை சுட்டி சொல்வது அப்படின்றது புற இலக்கியம், பெயரை சுட்டாமல் சொல்வது அக இலக்கியம். ஏன்னா தலைவன் தலைவி அப்படின்னு தான் மொத்த காதலர்களையும் சொல்லுவாங்களே தவிர தனிப்பட்டு யாருடைய பெயரையும் சொல்ல மாட்டாங்க. அதனால அது அக இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி புறம் அப்படின்னு சொல்லும்போது அந்த மன்னனுடைய பெயரை ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க, அவருடைய வீரத்தை கொடையை பற்றியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அகம்புறம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. அந்த மாதிரி பரிபாடலில் வைகை அப்படின்னு சொல்லும்போது அதிலெல்லாம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க, புறத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதே நேரத்தில் அக இலக்கியமும் அதுக்குள்ளே இருக்கும். அதனால தான் அது வந்து ஒரு முடிவெடுக்க முடியாத இலக்கியமாக பரிபாடல் இருக்குது. ஸோ இவையெல்லாம் தான் சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. நன்றி.